ஆட்டோ வருமாண்ணா? அர்ஜென்ட், டக்குன்னு போகணும்.
எங்க போகணும் அதை மட்டும் சொல்லுங்க.
ஆனா நேரா கன்னியாகுமரி போகணும். அங்க போய் என் பிள்ளைக்கு ஹெலிகாப்டர் வாங்குறேன்.
ஒரிஜினல் ஹெலிகாப்டர் வாங்க அங்க போறீங்க?
பொம்மை தானே, ஆனா எனக்கு அங்கதான் வேணும். அப்படி போறேன், கன்னியாகுமரி போய் ஹெலிகாப்டர் வாங்குறேன். நேரா கன்னியாகுமரியில இருந்து அப்படியே கேரளா போறோம்.
கன்னியாகுமரி ஹெலிகாப்டர், கேரளா எதுக்குண்ணா போறீங்க?
கேரளா எதுக்குன்னா அங்க போய் புட்டு கடலைக்கறி, ஆப்பம் கடலைக்கறி, முட்டைக்கறி நல்லா சாப்பிடுறேன்.
ஏன் ஆட்டோ வருமானே? Town up and down.
Town up and டவுனா? சும்மாவே நான் டவுனுக்கு போக மாட்டேன். ரோடு வேற இங்க எவ்வளவு பெரிய டீல் போயிட்டு இருக்கு தெரியுமா? போப்பா, பின்னால உள்ள ஆட்டோல போய் ஏறுப்பா, போப்பா. நீங்க சொல்லுங்கண்ணே, கேரளால போய் கடற்கரை சாப்பிட்டு
நேரா போய் கடலைக்கறி சாப்பிடுறேன். சாப்பிட்டுட்டு குத்தாலத்துல போய் ஒரு குழியில போடுறேன். வேற லெவல்ல குளிச்சுட்டு ஒரு ஜம்முன்னு ஒரு குழியில போட்டு நேரா இங்க ரிட்டர்ன் வரேன்.
வேற லெவல்ண்ணே. அடுத்து
அதுக்கு என்னைய இப்ப முதல்ல பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விடுறியா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணாதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
வாழ்த்துக்கள் நண்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.